العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. பேரன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ற எங்களுடைய இந்த அகீதா வகுப்பிலே தொடராக பல அடையாளங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். சென்ற வாரமும் பல அடையாளங்களை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று இன்று இந்த வாரமும் பல அடையாளங்களை பார்க்க இருக்கின்றோம். திர்மிதியிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு நீண்ட ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடராக பல அடையாளங்களை, சிறிய அடையாளங்களில் பலவற்றை தொடராக ஒன்றன் பின் ஒன்றாக கூறினார்கள். அவைகளை நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். அந்த ஹதீஸிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இதத்துஹிதல் ஃபைஉ துவலா, ஃபை என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய ஒரு அதாவது ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு கனிமத்தாக, அதே போன்று ஒரு வருவாயாக கிடைக்கப்படக்கூடிய அந்த சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் அடிப்படையிலே அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஷ்ரிலே குறிப்பிடுவது போன்று ஏழைகளுக்கு அல்லாஹ்வுக்காகவும் அவனுடைய ரசூலுக்கு என்ற ஒரு பங்கும், அதே போன்று ஏழைகளுக்கும் எளி ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் இப்படி அது பங்கு வைக்கப்பட வேண்டும். அப்படி பங்கு வைக்கப்படாமல் அந்த சொத்துக்கள் பணக்காரர்களுக்கு மா பணக்காரர்களுக்கு மத்தியிலே மாத்திரம் அது புழங்கப்படுமாக இருந்தால் அது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று அடுத்த முக்கியமான அடையாளமாக குறிப்பிட்டார்கள், அமானிதம் என்பது அமானிதமாக ஒருத்தருக்கு வழங்கப்படக்கூடிய அந்த ஒரு பொருள் அல்லது அமானிதமாக வழங்கப்பட்ட ஏதோ ஒரு விடயமாக இருந்தாலும் சரி, அந்த அந்த அம்சம் அது காலப்போக்கிலே அவருக்கு சொந்தமாக கிடைத்த ஒரு பொருளாக அவர் நினைத்து அதனை பயன்படுத்துவதும் அதனை தனக்காக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையும் வருமாக இருந்தால் அது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். அடிப்படையிலே இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானிதம் என்பது அவர்களுக்குரியவர்களுக்கு வழங்க திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டும். அமானிதமாக ஒரு பொருள் வழங்கப்பட்டால் அந்த பொருள் அதனை உரியவர்களுக்கு ஒப்படைக்கப்பட வேண்டும். அப்படி ஒப்படைக்கப்படாமல் அதனை எடுத்தவர், அமானிதமாக அதனை பெற்றவர் அதனை அவருக்கென்றே அதனை வைத்துக் கொள்வாராக இருந்தால் அது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். ஏற்கனவே நாங்கள் இன்னொரு அடையாளம் பார்த்தோம், அமானித மோசடி என்பதையும் இன்னொரு ஹதீஸிலேயும் ரசூலுல்லாஹ் தெளிவாக மறுமை நாளுடைய அடையாளமாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், ஜகாத்து மகரமா, ஜகாத் என்பது அடிப்படையிலே அது அதாவது ஒரு சதகாவை போன்று மிக விருப்பத்துடன் தன்னுடைய சொத்திலிருந்து சந்தோஷமாக நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹ்விடத்தில் அதற்கான பூர்ண கூலியை எதிர்பார்த்து வழங்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. அப்படி இல்லாமல் அந்த ஜக்காத்தை ஒரு தண்ட பணத்தை கட்டுவது போன்று அல்லது ஒரு வரியை செலுத்துவது போன்று அந்த லோபத்தனத்தின் உச்சக்கட்டத்தின் காரணமாக அப்படி வழங்கப்படக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால், அதாவது விருப்பம் இல்லாமல் ஜகாத் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். அடுத்தது முக்கியமாக மார்க்கத்தை கற்றுக்கொள்வது என்பது அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி அது அதாவது மற்றவர்களுக்கும் அதனை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தூய நீயத்துடன் தூய எண்ணத்துடன் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் மார்க்கம் கற்றுக்கொள்ளப்படுவது அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு அதாவது அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு நோக்கங்களுக்காக வேண்டி, துனியாவுடைய நோக்கங்களுக்காக வேண்டி மார்க்கம் கற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால் அதையும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக அந்த ஹதீஸில ரசூலுல்லாஹ் அடையாளப்படுத்தினார்கள். அடுத்ததாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள், வஅதாஅ அர்-ரஜுலு இம்ராஅத்தஹு வஅக்க உம்மஹு. ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு வழிபட்டு அவனுடைய தாய்க்கு மாறு செய்யக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். தன்னுடைய மனைவிக்கு வழிபடுவது என்பதிலே எந்தவித தவறும் கிடையாது. அதுதான் ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸ்ல குறிப்பிட்டார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களுடைய மனைவிக்கு யார் சிறந்தவர்களாக இருக்கின்றீர்களோ அவர்கள் தான் உங்களிலே சிறந்தவர்கள். ஆனால் மனைவிக்கு மனைவி சொல்வதை மாத்திரம் கேட்டுவிட்டு அந்த இடத்திலே தாய் சொல்லக்கூடியதை கேட்காமல் தாய்க்கு மாறு செய்யக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால் அதுதான் இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட ஒரு அதாவது பெரும் பாவமாக இருக்கின்றது. எனவே அப்படியான ஒரு நிலைமை, தன்னுடைய மனைவிக்கு வழிபட்டு விட்டு தன்னுடைய தாயை மாறு செய்யக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக ரசூலுல்லாஹ் அடையாளப்படுத்தினார்கள். அதே போன்று அந்த ஹதீஸிலே தொடராக குறிப்பிட்டார்கள், வஅத்னா சதீகஹு வஅக்ஸா அபாஹு, தன்னுடைய தோழர்களை நெருக்கமாக வைத்துவிட்டு தன்னுடைய தந்தையை தூரப்படுத்தக்கூடிய, தந்தைக்கு மாற்றம் செய்யக்கூடிய, தந்தைக்கு மாறு செய்யக்கூடிய, தந்தையை தன்னிடத்து தன்னிடம் வைத்துக் கொள்ளாமல் தன் அதாவது தந்தையை விட்டும் தூரப்படுத்தி விட்டு தன் அந்த இடத்திலே தன்னுடைய தோழர்களை நெருக்கக்கூடிய, தோழர்களை தோழர்களுடன் நெருங்கி பழகக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால் தந்தையை அப்புறப்படுத்தி விட்டு தந்தையை தூரப்படுத்திவிட்டு தன்னுடைய தோழர்களை நெருக்கமானவர்களாக ஆக்கி கொள்ளக்கூடிய நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். அதே போன்று தொடராக குறிப்பிட்டார்கள், உதகரத்தில் அஸ்வாத்து ஃபில் மசாஜித், பள்ளிகளிலே அதிகமான சத்தம் வெளிப்படுமாக இருந்தால், அதாவது சத்தமிட்டு பேசக்கூடியவர்கள் பள்ளிகளிலே வருவார்களாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். எனவே பள்ளிகள் என்பது அமைதியாக, அதாவது அல்லாஹ்வை தியானம் செய்யக்கூடிய, அதே போன்று அதற்குரிய அந்த சங்கையை கொடுக்கப்பட்டு மதிக்கப்படக்கூடிய இடமாக இருக்கின்றது. ஏனைய மார்க்கெட்டுகளை போன்று பள்ளிகளிலே இருக்க முடியாது. பள்ளிக்கென்று ஒரு ஒழுக்கம் இருக்கின்றது. அந்த ஒழுக்கங்கள் பேணப்படாமல் பள்ளியிலே சத்தமிட்டு பேசக்கூடிய நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். அதே போன்று தொடர்ந்து குறிப்பிட்டார்கள், வசாதல் கபீலத ஃபாசிகுஹும், ஒரு கோத்திரத்துக்கு தலைவர்களாக பாவிகள் வருவார்களாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு கூறினார்கள். ஒரு நாட்டுக்கு ஒரு பிரதேசத்துக்கு தலைவர்களாக அந்த சமூகத்திலே அதாவது கீழ்த்தரத்திலே இருக்கக்கூடியவர்கள் வருவாக இருந்தால் அதுவும் தலை அதாவது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். அதே போன்று உக்ரிமர் ரஜுலு மகாஃபத ஷர்ரிஹி, ஒரு மனிதனுக்கு அவனுடைய தீங்கை பயப்படுத்துவதன் காரணமாக அவனிடத்தில் இருந்து வரக்கூடிய தீங்கை பயந்ததன் காரணமாக அவனை சங்கைப்படுத்தக்கூடிய நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். எனவே இந்த அதாவது இந்த அடிப்படை அதாவது இந்த அம்சங்களை கூறிவிட்டு ரசூலுல்லாஹ் கூறினார்கள், இதை இந்த அம்சங்கள் நடைபெற்று விடுமாக இருந்தால் ஃபல்யர்தகிபு, நீங்கள் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று இன்னும் நான்கு அடையாளங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டது, அதாவது இஸ்லாத்திலே திட்ட தெளிவாக அறியப்பட்ட பெரும் பாவங்கள் அவைகளை ஹலாலாக்கக்கூடிய நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். ஒரு அதாவது அடிப்படையிலே எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரிந்த ஒரு அம்சம் ஜினா என்பது தெல்ல தெளிவான ஹராம். அதே போன்று மதுபானம் அருந்துவது ஹராமாக இருக்கின்றது, ஆண்கள் பட்டு அணிவது ஹராமாக இருக்கின்றது. அதே போன்று இசை கேட்பது அதாவது இதுவும் ஹராமான அம்சமாக இருக்கின்றது. இந்த அம்சங்களை ஹலாலாக்குவதற்காக வேண்டி முற்படக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால் அதனுக்கு அதாவது அதற்கு பல வியாக்கியானங்களை சொல்லி அதனை ஹலாலாக்கக்கூடிய ஒரு நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கின்றது. லயக்கூனன்ன மின் உம்மத்தி அக்வாமுன் யஸ்தஹில்லூன அல் ஹிர்ர வல் ஹரீர வல் ஹம்ர வல் மஆசிப். என்னுடைய உம்மத்திலே ஒரு கூட்டம் வருவார்கள், அவர்கள் விபச்சாரத்தை ஹலாலாக்குவார்கள், அதே போன்று ஆண்கள் பட்டணிவதை ஹலாலாக்குவார்கள், அதே போன்று மதுபானம் அருந்துவதை ஹலாலாக்குவார்கள், இசை கேட்பதை ஹலாலாக்குவார்கள். எனவே இந்த நிலைமை ஏற்படுமாக இருந்தால் இதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு கூறினார்கள். அப்படி நிலைமை வருகின்ற நேரத்திலே அல்லாஹு தஆலா அதாவது அப்படி ஆக்கக்கூடியவர்களை திடீரென்று ஒரு நாள் அவர்கள் அதாவது அவர்கள் நினைக்காத விதத்திலே அவர்களை பன்றிகளாகவும் குரங்குகளாகவும் உருமாற்றம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை அவர்களுக்கு ஏற்படும். அப்படி அவர்கள் மாற்றப்படுவார்களாக இருந்தால் மறுமை நாள் வரும் வரைக்கும் பன்றிகளாகவும் குரங்குகளாகவும் அவர்கள் இருப்பார்கள் என்று கூறிய ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கின்றது. எனவே விபச்சாரத்தை பொறுத்த அதாவது விபச்சாரத்தை பொறுத்த மட்டிலே இன்று சர்வசாதாரணமான ஒரு அம்சமாக இஸ்லாமிய நாடுகளிலே கூட அதற்கென்று அதாவது சில அனுமதிகள் வழங்கப்பட்டு மறைமா மறைமுகமான முறையிலோ அதே போன்று இஸ்லாம் அல்லாத சில நாடுகளிலே பகிரங்கமாகவும் விபச்சாரம் என்பது சர்வசாதாரணமான, அதாவது அதற்கென்று லைசன் வழங்கப்பட்டு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டு இன்று நடைபெறக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. விபச்சார விடுதிகள் ஒரு சர்வசாதாரணமான அம்சமாக இருக்கின்றது. எனவே அதே போன்று மதுபானத்தை பொறுத்த மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ், அதாவது இப்னு மாஜாவிலே பதிவாக இருக்கின்றது, லயஷ்ரபன்ன நாசும் மின் உம்மத்தி அல் ஹம்ர யுஸம்மூனஹா பிகைரி இஸ்மிஹா. என்னுடைய உம்மத்திலே ஒரு கூட்டம் வருவார்கள், அவர்கள் அந்த மதுபானத்தை அருந்துவார்கள், அதற்கென்று வேறு பெயர்களை கூறிக்கொண்டு அந்த மதுபானத்தை அருந்துவார்கள். அத்துடன் அவர்கள் இந்த இசையை கேட்டுக்கொண்டே அதனை அருந்திக் கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும் போது யஹ்சஃப் அல்லாஹு பிஹிமுல் அர்த், அல்லாஹு தஆலா அவர்களை அதாவது அவர்களை பூமி அதாவது பூமி அவர்களை உள்ளே இழுத்து கொள்ளக்கூடிய மஸ்ஹ், அதாவது ஹஸ்ப் என்று சொல்லப்படக்கூடிய அதாவது பூமி அவர்களை உள்ளே இழுத்து கொள்ளும், அதே போன்று பூமி அவர்களை சுழிவாங்கிக் கொள்ளும், அதே போன்று அவர்கள் பன்றிகளாகவும் குரங்குகளாகவும் இன்னும் அவர்களிலே சிலர் மாற்றப்படுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே மதுபானத்தை பொறுத்த மட்டிலேயும் அதுவும் ஒரு சர்வசாதாரணமான ஒரு அம்சமாக இன்று பரவலாக இஸ்லாமிய நாடுகளிலே கூட அது பரவலாக இருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். அடுத்த முக்கியமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமாக்கிய அம்சம் இசை கேட்பது. இசையை பொறுத்த மட்டிலே அதாவது அல்லாஹு தஆலா சூரத்து லுக்மானிலே குறிப்பிடுகின்றான், ஒமினன் நாசி மன் யஷ்தரி லஹுவல் ஹதீஸ், லஹுவல் ஹதீஸ் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டுகின்றான். அந்த லஹுவல் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்திலே அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது இசை கருவிகள் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த இசை கருவிகளை மக்களிலே சிலர் விலை கொடுத்து வாங்குவார்கள். அவர்கள் அதன் மூலம் லியுதில்ல அன் சபீலில்லாஹி பிகைரி இல்ம், அதாவது அல்லாஹ்வுடைய நேரான வழியில இருந்து தடம் புரந்து செல்வார்கள். அதனை அவர்கள் ஒரு சது அதாவது அவர்களுடைய சர்வசாதாரணமான ஒரு விளையாட்டு பொருளாக அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். உலாஇக லஹும் அஸாபும் முஹீன், அவர்களுக்கு அம்பலமான வேதனை இருக்கின்றது, இழிவுபடுத்தப்பட்ட வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா கண்டித்திருக்கின்றான். எனவே இன்று சர்வசாதாரணமான முறையிலே இசையை பொறுத்த மட்டிலே அது ஒரு அதாவது இன்று அது ஹராம் என்று தெரியாத சிலர் கூட எங்களுடைய சமுதாயத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிலர் அது ஹராம் என்று தெரிந்து கொண்டும் அது ஒரு சிறிய ஒரு விடயமாக ஒரு சிறிய பாவமாக நினைத்து கொண்டு அதனை பயன்படுத்தி கொண்டு அதனை கேட்பதிலே அவர்கள் ஒரு சர்வசாதாரணமான காரியமாக அதனை நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இசையை பொறுத்த மட்டிலே மரதுல் கல்ப் என்று சொல்லப்படக்கூடிய உள்ளத்துடைய, அதாவது உள்ளம் சாகக்கூடிய உள்ளத்துடைய நோய்கள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக நிஃபாக் போன்ற நயவஞ்சகத்தனம் போன்ற இந்த இந்த அம்சங்கள் ஏற்படுவதற்கு, இந்த உள நோய்கள் ஏற்படுவதற்குரிய முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதே போன்று இசை கேட்பதன் மூலமாக ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதிலிருந்து தூரப்படுகின்றான், அல்லாஹ்வுடைய தொழுகையை நிலைநாட்டுவதிலிருந்து தூரப்படுகின்றான், குர்ஆனை கேட்பதிலிருந்து, குர்ஆனை ஓதுவதிலிருந்து தூரப்படுகின்றான். எனவே இன்று எங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட ஒரு சர்வசாதாரணமான அம்சமாக இந்த இசையை நாங்கள் போட்டுக் கொடுக்கின்றோம். எனவே இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இசை இசை என்பது தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்கின்றது. எனவே அதனை நாங்கள் கருத்தில் கொண்டு இசை கேட்பதிலிருந்து எங்களுடைய அதாவது சந்ததியினை, அதாவது எங்களுடைய குழந்தைகளை எங்களையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த இசையை ஹலாலாக்கக்கூடிய நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் ஒரு மறுமை நாளுக்குரிய முக்கியமான அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது இன்று நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள், இன்னொரு முக்கியமான அடையாளமாக, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யமுர்ர الرجل பிகப்ரி الرجل ஃபயகூலு யா யா லைத்தனி மகானஹு. மறுமை நாள், அதாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய கபருக்கு அருகாமையிலே சென்று நான் இந்த இடத்திலே இருந்திருக்க கூடாதா என்று ஆசை வைக்கும், அதாவது அந்த நிலைமை வருமாக இருந்தால், இந்த இடத்திலே நான் இந்த இடத்திலே அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இந்த கபரிலே நான் இருந்திருக்க கூடாதா என்று ஆசை வைக்கக்கூடிய நிலைமை, அந்த நிலைமை வரும் வராத வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே ஒரு மனிதன் அதாவது இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய அதிகமான குழப்பங்களும் பிரச்சனைகளின் காரணமாக ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் கபர்களுக்கு அருகாமையிலே சென்று நான் நான் இந்த கபராளியாக இருந்திருக்க கூடாதா என்று ஆதரவு வைக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அது ஒரு மறுமை நாளுக்குரிய முக்கியமான அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே மௌத்தை, அதாவது இன்னொரு ஹதீஸிலே வந்திருக்கின்றது, லா யத்தமன்ன அஹதுக்குமுல் மௌத்த லிதுர்ரின் நஸல பிஹி, தங்களுக்கு ஏற்பட்ட சோதனையின் காரணமாக மௌத்தை உங்களில் யாரும் ஆதரவு வைக்க வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அதாவது இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுடைய அடையாளமாக குறிப்பிட்டது. ஏற்படக்கூடிய இந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதாவது மக்கள் தான் மரணித்திருக்க கூடாதா, இந்த கபராளியாக இருக்கக்கூடாதா என்று சொல்லக்கூடிய நிலைமை வரும். இது ஒரு மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், பள்ளிகள் அல அதாவது பள்ளிகள் அல அதாவது பள்ளிகள் அளவுக்கு அதிகமாக அலங்கரிக்கப்படக்கூடிய நிலைமை வருமாக இருந்தால் அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். லா தகூமு ஸாஅத்து ஹத்தா அன்-நாசு ஃபில் மசாஜித். பள்ளிகளிலே அதாவது மக்கள் தங்களுடைய பள்ளிகளை பற்றி பெருமை பேசக்கூடிய நிலைமை வராத வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே பள்ளிகள் அலங்கரிக்கப்படுவது, பள்ளிகளை அழகான முறையிலே கட்டுவதிலே தடை கிடையாது. ஆனால் அளவுக்கு அதிகமாக, அதாவது அதாவது வீண் விரயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் ஒரு மனிதனுடைய தொழுகையை சரியான முறையில் தொழாத அடிப்படையிலே, அதாவது அதாவது அளவுக்கு அதிகமான முறையிலே அந்த பள்ளிகள் அலங்கரிக்கப்படுவது வந்து இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு அம்சமாக இருக்கின்றது. எனவே எது எப்படி இருந்தாலும் இப்படியான ஒரு நிலைமை வரும். அந்த நிலைமை மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று வீடுகள் அலங்கரிக்கப்படுவது அளவுக்கு அதிகமான முறையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா ஹத்தா யப்னி அன்-நாசு புயூத்தன் யுவஷ்ஷூனஹா வஷ்யல் மராஹில். ஆடைகளுக்கு ஆடைகளை அலங்கரிப்பது போன்று, ஆடைகளுக்கு அழகான சாயங்கள் பூசப்படுவது போன்று வீடுகள் அதாவது அலங்கரிக்கப்படும், வீடுகளுக்கு பூசப்படும் இந்த நிலைமை வராத வரைக்கும் மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே வீடுகள் வீண் விரயத்தை, அதாவது வீண் விரயமான நிலைமை வரும் வரை, அதாவது வீடுகளை அழகாக வைத்துக் கொள்வதிலே தவறு கிடையாது. ஆனால் அந்த வீடுகள் அளவுக்கு அதிகமான முறையிலே வீண் விரயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வீடுகளை அலங்கரிப்பதும், அதாவது தேவையற்ற முறையிலே நல்ல முறையில் பயன்படுத்த முடியுமான பொருட்களை அகற்றிவிட்டு வீண் விரயமான முறையிலே அந்த அந்த இடத்திலே பல பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து வைப்பதும், அதாவது வீண் விரயமான முறையிலே வீடுகளை அளவுக்கு அதிகமாக அலங்கரிக்கப்படுவதும் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட அம்சமாக இருக்கின்றது. எனவே இந்த நிலைமை வரும் வரைக்கும், அதாவது இந்த நிலைமை மறுமை நாள் சம்பவிக்கக்கூடிய நிலைமையிலே வீடுகள் இப்படி அலங்கரிக்கப்படும். இது ஒரு மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், தக்சுரு ஸவாஇகு இன்த இக்திராபி ஸாஅ. மறுமை நாள் சம்பவிக்கக்கூடிய நிலை, மறுமை நாள் அண்மிக்கக்கூடிய நிலைமையிலே இடி மின்னல்கள் அதிகமான முறையில் ஏற்படும். அந்த இடிமின்னல் மூலமாக மரணிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஃபயகூலு மன் சுஇக ஃபயகூலு மன் சுஇக கிபலகுமுல் கதாத். இந்த அளவுக்கு அந்த இடிமின்னல்கள் அதாவது அதிகரித்து அதன் மூலமாக வரக்கூடிய மரணம் அதிகரிக்குமாக இருந்தால், இந்த அளவுக்கு அதாவது அந்த இடிமின்னல்கள் அதிகரிக்குமாக இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். ஒருவர் அதாவது தன்னுடைய கூட்டத்தில் அதாவது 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 ஒவ்வொரு நாளிலேயும் ஒவ்வொருவரும் சென்று தங்களுடைய அண்டை வீட்டாரிடத்திலே கேட்பார்கள், உங்களிலே யாரும் நேற்றிரவு அதாவது இந்த இடிமின்னல் மூலமாக மரணித்தார்களா, யார் மரணித்தார்? அப்போது அங்கே சொல்லப்படும் இன்னார் இன்னார் மரணித்தார் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இடிமின்னல்கள் மூலமாக வரக்கூடிய இந்த இந்த மரணம் அதிகரிக்கும். இதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே இன்னும் இது போன்ற பல அடையாளங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய வகுப்புகளிலே இந்த அடையாளங்களை நாங்கள் அறிந்து, அதாவது எங்களுடைய ஈமானை நாங்கள் அதிகப்படுத்தக்கூடிய, மறுமை நாள் பற்றிய எங்களுடைய ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய, அதிக அதாவது இந்த ஈமானை அதிகரித்து கொண்ட கூட்டத்திலே என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.